உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்பு இடம்பெற்று வரும் நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் மக்கள் அமைதியான முறையில் வாக்களித்து வருவதனை அவதானிக்க முடிந்தது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 2387 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் சீரான காலநிலை காணப்படுவதுடன் மக்கள் தங்கள் ஜனநாயக கடமையினை நிறைவேற்றுகின்றனர். இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் சுமூகமான முறையில் வாக்களிப்பு இடம்பெற்று வருவதாக தேர்தல் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது.
நாங்கள் இன்று மொபைல் மூலம் இந்த அவதானிப்பு பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வகையில் இதுவரைக்கும் 4 சென்டர்களுக்கு போய் வந்திருக்கிறோம். 4 சென்டர்களிலும் சுமூகமான முறையில் வாக்களிப்பு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுவரைக்கும் இன்னும் ஒரு கணிசமான அளவு மக்கள் தான் வாக்கெடுப்பு நிலையத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் பெரிய அளவில் வர தொடங்கவில்லை. அந்த வகையில் சில சில வாக்கெடுப்பு நிலையங்களில் சில ஏற்பாடுகள் எங்களால் கவனிக்கப்பட்டது. டிசபிலிட்டி யான ஆட்களுக்கான சில வசதிகள் சரியாக இல்லாத நிலையில் சில வாக்கெடுப்பு நிலையங்கள் அவதானிக்கப்படுகின்றது. அத்தோடு வாக்களிப்பு நிலையங்களுக்கு 1 கிலோமீட்டர் தொலைவில் சில சில இடங்களில் துண்டு பிரசுரங்கள் இன்னும் காணப்படுகின்றது. இதுதான் இன்று இதுவரைக்குமான ஒரு அவதானிப்பு எங்களால் செய்யப்பட்டிருக்கு. அதற்கு அது இதுவரைக்கும் அது நாங்கள் அவதானிக்க இல்லை. நாங்கள் இப்போதானே என்ன நாங்கள் போக போகத்தான் அது என்ன நடக்குதுன்றது எங்களுக்கு தெரியும். இதுவரைக்கும் அப்படியான அவதானிப்புகளை நாங்கள் கவனிக்க இல்லை.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்புகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக சுமூகமான முறையிலே அமைதியாக தங்களுடைய வாக்குகளை மக்கள் செலுத்தி வருவதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 1,02,387 பேர் வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே தற்பொழுது மக்கள் 108 வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யப்பட்டு வருகின்றமை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 3 பிரதேச சபைகளை உள்ளடக்கியதாக நடைபெறுகின்றதான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்வதில் மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றமையும் சுமூகமான முறையிலே வாக்குப்பதிவுகள் இடம்பெற்று வருகின்றமையும் தேர்தல்கள் கண்காணிப்பு குழுவும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதே வகையிலே தேர்தல்கள் திணைக்களம் கூட தங்களுடைய கடமைகளை சரியாக செய்து வருகின்றமை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அனைத்து வாக்களிப்பு நிலையங்களும் போலீசார் தங்களுடைய காவல் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மிக ஆர்வத்தோடு மக்கள் வாக்களிப்புகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே மக்களுடைய வாக்குகளை முறையாக பதிவு செய்வதிலும் முறையாக வாக்குகள் அளிப்பதற்குமான ஆலோசனைகளை கூட தேர்தல்கள் திணைக்களம் வழங்கிக் கொண்டிருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது தொடர்பான மேலதிக தகவல்களை தொடரும் எங்களுடைய செய்தி அறிக்கை ஊடாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து மாதோடு நிறைந்திருங்கள். ஆதவன் செய்திகளுக்காக நான் சப்தசங்கரி, கிளிநொச்சி கனாம்பிய குளம் வாக்களிப்பு நிலையத்துக்கு முன்பாக இருந்து.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்பு யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைதியான முறையில் இடம்பெற்று வருகின்றது. யாழ் மாவட்டத்தில் 4,98,140 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மக்கள் காலை வேளையிலேயே வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தமது வாக்கினை செலுத்தி வருவதனை அவதானிக்க முடிந்தது. திருகோணமலை மாவட்டத்தில் அமைதியான முறையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்பு இடம்பெற்று வருகின்றது. பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் மக்கள் மும்முரமாக காலை வேளையிலேயே வாக்களித்து வருவதனை அவதானிக்க முடிந்தது.
2025ஆம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் மிகவும் மும்முரமான முறையில் இன்றைய தினம் காலை 7 மணி முதல் ஆரம்பிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் பொதுவாக வாக்களிப்பு நடவடிக்கைகளையும் மிகவும் மும்முரமாக ஈடுபடுவதை நம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்தினை பொறுத்தவரையிலே 13 உள்ளூராட்சி சபைகளுக்கான 221 உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற தேர்தலாகவே இது அமைந்திருக்கின்றது. குறிப்பாக 321 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவுகள் இன்று காலை முதல் ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த வாக்குப்பதிவுகள் அனைத்தும் இன்றைய தினம் 4 மணி அளவில் நிறைவுற்றதும் மலை மாவட்டம் திருகோணமலை மாவட்டம் பூராகவும் அமைக்கப்பட்டிருக்கின்ற 129 வாக்கெண்ணும் நிலையங்களில் வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலரும் மாவட்ட அரசாங்க அதிபருமான WGM Hemanthakumar அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக அதனுடன் இணைந்திருங்கள். உங்களுக்கான உடனுக்குடனான தகவல்களை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதவன் செய்திகளுக்காக திருகோணமலையிலிருந்து நிக்கி தாம்சன்.